சிவாய நமக. ரமண மகரிஷி நான் யார் என்று கேட்டதெங்கு மனமே, அகாரம் உகாரம் அகாரமான இந்த மலையில்தானே. சிவாய நமக, ஓம் சிவாய நமக.
ஏய் விட்டுறாங்கடா.
ஏய்
ஆமா விட்டுறாங்க.
வாசனே பல்ல பிடிச்சு காமியா. பல்ல பல்ல காமிப்பா.
ஏய் விடுங்கடா, நீ கூட்ட மாட்டா நிக்கிறாங்க.
ஏய் போட்டுறானே போட்டுறானே. ஏய்
நீ பாத்துட்டு நீ வாட்டுக்கு போ.
கூட்டு போடா. விட்றா டேய், விட்றா விட்றா விட்றா. நடந்து கொண்டிருக்கும், ஏய் வாடா. நடந்து கொண்டிருக்கும் இளஞ்சோடி பந்தயத்தில் தற்சமயம் N.T.பட்டி தீசிதா, இரண்டாவதாக N.T.பட்டி பவிவசன், மூன்றாவதாக N.T.பட்டி பவிவசன், நான்காவதாக சுருளிப்பட்டி கருமத்தூர் மூணுசாமி துணை, ஐந்தாவதாக ஆறாவதாக தெற்குப்பட்டி இணைந்து. Slow slow slow. ஏய் ஓரமா போ சாமி. பையா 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 போட்டும் பஸ் பையா போவாசு, இவங்க பின்னாடி வராங்க. கடுமையான போராட்டத்திற்கு முன்பு இரண்டாவதாக தெற்குப்பட்டி தவ புதல்வன் இணைந்து ஈஸ்வரன், மூன்றாவதாக கடுமையான போராட்டத்துக்கு பின்பு N.T.பட்டி பவிவசந்த் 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 தானே? இரண்டாவதாக பவி வசந்த், முதலாவதாக பவி வசந்த், மூன்றாவதாக தெற்குப்பட்டி தப புதல்வன். ஸ்லோ பாஸு, அப்படியே ஸ்லோவாக போங்க, ரன்னிங்லேயே என்ன ஸ்லோ, அது ஒட்டியே போவாஸ் நிச்சயமே. பையா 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 பஸ்ஸு பையா பஸ்ஸு. கடுமையான போராட்டம். சங்கிலியா கேகேப்பட்டி சங்கிலியா சுச்சித்தா N.T.பட்டி தீசிதாவா. பையா போட்டு பையா போட்டு. ஏய் டேய் டேய் ஒதுக்குங்கடா, லேய் லேய் நேரம் ஓட்டுங்கடா கண்டு மாடுகள்லாம். கடுமையான போராட்டம் பின்பு நான்காவதாக N.T.பட்டி தீசிதா தீசிதா. வாச பவி வசந்த் தானே இது?
ஆமா ஆமா.
முதலாவதாக பவி வசந்த், இரண்டாவதாக பவி வசந்த். N.T.பட்டி N.T.பட்டிக்கு பெருமை சேர்த்திட நடந்து கொண்டு இருக்கும் சுள்ளி ஆண்டவர் பயிற்சி பந்தயம். பையா போட்டேன் பயிற்சி பந்தயத்தில். அடே அங்க வேணும்டா, பாலத்துக்கிட்ட பாடு, அங்க வேணும்டா, அங்கிட்டு போகணும்டா. ஏய் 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 வாடா, இப்படி வாடா, இப்படி வாடா, வாடா. நடந்து கொண்டு இருக்கும் இளஞ்சோடி இளஞ்சோடி சுள்ளி ஆண்டவர் விழாவினை முன்னிட்டு பவி வசந்த் N.T.பட்டிக்கு பெருமை சேர்த்திட இரண்டாவதாக பவி வசந்த், மூன்றாவதாக
நானடா வாடியா.
கேகேப்பட்டி சுஜித் கேகேப்பட்டி சுஜித். ஒரு பசுமாடு ஊரம் கிளம்பிடுச்சு வாச. ஏய் ஒதுக்கியோட பசுமாட்டை ஒதுக்கிவிடா.
ஏய் டிராவல் நிப்பாட்ட சொல்ல வேண்டியதான்டா. யாரும் அப்படியே பாத்து சத்தா தாய்.
தெரியலையா? ஏன் வாசு இருக்காங்க? திருப்பு வாசு. லேய்
ஐயோ, எங்கடா வரச்சு?
ஒரு கள்ள வாசி தூக்கி வச்சுக்காங்க. போட்டேன் போட்டேன் போ.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ கொல்ல போறேன் உன்னைய. போட்டேன்.
இந்த மாதிரி வாங்கடா.
ஐயோ
ஏ போயா பத்தியா? ஐயோ, நீ நின்றுருக்கீங்களா? வண்டியா
ஓரமா நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. ஏய் பத்தி விட்றா கடுறியா?
முன்னாடி வந்து போடா.
இன்னொரு யார் வாசி வக்காளி இருந்தால் லூசு மேய்க்க போடுறதா? இன்னும் 6 மணிக்கு அப்பா மேய்க்க போவாங்க. காலையில் 6 மணிக்கு
நேரம் விட்டுனா நேரம் போயிட்டு.
நடந்து கொண்டிருக்கும் இளஞ்சோடி சுருளி ஆண்டவர் உற்சக திருவிழாவை முன்னிட்டு பயிற்சி பந்தயத்தில் முதலில் குட்டி எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் அஜித். என்ன பேருப்பா ஓடுது? பவி வசந்தா. RSI rocket ராஜா இணைந்து கேஎம்பட்டி மாதவன். மாதவன் ஐயோ போடு போடு. கடுமையான போராட்டத்தின் பின்பு முதலாவதாக பவி வசந்த் N.T.பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி கேஎம்பட்டியை சேர்ந்த சிவா. இரண்டாவதாக அதே RSI rocket ராஜா இணைந்து கேஎம்பட்டி மாதவன் ஓட்டி வருகின்ற சாரதி கேஎம்பட்டியை சேர்ந்த அஜித். மூன்றாவதாக KK பட்டி சுஜித் ஓட்டி வருகின்ற சாரதி பையாப்பாட்டு பாஸ் சங்கிலி பாஸ். நோட்டை வச்சு ஸ்லோ பாஸ், அப்படியே ஸ்லோ போட்டு. கேஎம்பட்டி மாதவனா KK பட்டி சுஜித்தா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகள்ல 3 வண்டிகள் தனியாக. முதலாவதாக N.T.பட்டி பவி வசந்த், இரண்டாவதாக RSI rocket ராஜா இணைந்து கேஎம்பட்டி மாதவன், மூன்றாவதாக கேஎம்பட்டி சுஜித், KK பட்டி சுஜித் ஓட்டி வருகின்ற சாரதி KK பட்டி சேர்ந்த சங்கிலி பையா போட்டு பஸ். டேய் உதவி பண்ண, நீல பணியா ஒதுக்கிக்கப்பா. கடுமையான போராட்டம். 10 வண்டிகள் 10 வண்டிகள். இனிமையான காலை பொழுதுல அருமையான ஓட்டு போட்டு.
ராக்கெட் ராஜா அருமை தம்பி. லேய் லேய் ஏய் ஆறா ஒதுங்கியா. போட்டு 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 வெளியே போச்சு. லேய் பைக்கு லேய் ஒதுங்கிடா ஒதுங்கிடா லேய் ஒதுங்கிடா போடா லேய். நடந்து கொண்டு இருக்கும் இந்த இளஞ்சோடி பந்தயத்தில் முதலில் கொட்டி முதலில் கொட்டி எடுத்து இரண்டாவதாக KM பட்டி எர்எஸ்ஐ ராக்கெட் ராஜா இணைந்து KM பட்டி மாதவன் இரண்டாவதாக கொட்டி எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் என்டி பட்டிக்கு பெருமை சேர்த்திட தேனி மாவட்டம் என்டிப்பட்டி பவி வசந்த். கடுமையான போராட்டம். எர்எஸ்ஐ ராக்கெட் ராஜா இணைந்தா கேஎம்பட்டி மாதவனா என்டிப்பட்டி பவி வசந்தா, அண்ணனா தம்பியா, உடன் பிறப்பா சிவாவா அஜித்தா, எங்க பாப்பான்? இன்னும் எல்லாம் முடியும் 300 மீட்டருக்கு. இரண்டாவது கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் என்டிப்பட்டி மாநகருக்கு பெருமை சேர்த்திட என்டிப்பட்டி பவி வசந்த். ஓட்டி வருகின்ற சாரதி KM பட்டியை சேர்ந்த சிவா. இரண்டாவதாக அதே எர்எஸ்ஐ ராக்கெட் ராஜா இணைந்து KM பட்டி மாதவன். ஓட்டி வருகின்ற சாரதி KM பட்டியை சேர்ந்த அஜித். மூன்றாவதாக KK பட்டி சுஜித். ஓட்டி வருகின்ற சாரதி KK பட்டி சங்கிலி. கடுமையான போராட்டம். விட்டது 10, வர்றது 3. இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். மூன்றாவது வண்டி தனியாக. சிவாவா அஜித்தா கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் இளஞ்சோடி. 10 வண்டிகள், 10 பையா போட்டு மாசு 10 வண்டி. ஒதுங்க, மறிக்காம தம்பி நேரம் ஓட்டுப்பா, மறிக்க கூடாது. என்டி பட்டியா எர்எஸ்ஐ KM பட்டி இணைந்தா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகள்ல 2 வண்டிகள் தனியாக. மூன்றாவது வண்டி KK பட்டி சுஜித். நான்காவது எங்களுக்கு கண்ணு தெரிஞ்ச வரைக்கும் நான்காவதாக என்டி. ஒதுங்க ஒதுங்க, கோட்டை கடத்துக்கிட்டு தம்பி. ஆ ஆ ஆ ஸ்லோ. மூன்றாவதாக KK பட்டி சுஜித் KM பட்டி இணைந்து.
அவன் தெக்குப்பட்டி நம்ம கூட அந்த வந்தாலும் கருவாய் அவங்கன்ட்டு ஈசிதா அவர்கள்.
வாய்ந்திடும் சுடராய் வான்வெளி பொங்கும் அருணாச்சலா உன் கோலமே, அருணாச்சலா உன் கோலமே, மனம் காண வர வேண்டும், தினந்தோறும் வரம் வேண்டும், மலையான நாதனே அருள்வாயப்பா மலையா.
நடைபெற்ற இளஞ்சோடி பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு N.T.பட்டி பவி வசந்த் அவருடைய மாட்டிற்கு முதல் பரிசுக்கான வெற்றி கோப்பினை வழங்குபவர்கள் கார்த்திக் போலீஸ் வலசை அவர்கள் சார்பாக வெற்றி கோப்பினை வழங்குகின்றார்கள். இதனை ஓட்டி வந்த சாரதி KM பட்டியை சேர்ந்த சிவா. N.T.பட்டி இளைஞரணி சார்பாக சுள்ளியாண்டவர் கோவில் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற இளஞ்சோடிக்கு சிறப்பு பரிசாக சில்வர் அண்டா வழங்கப்படுகின்றார்கள். தீசிதா நண்பர்கள் சார்பாக வழங்குகின்றார்கள். நடைபெற்ற இளஞ்சோடி பந்தயத்தில் இரண்டாம் பரிசினை தட்டி சென்ற மாடு எரசை ராக்கெட் ராஜா இணைந்து KM மாதவன் அவருடைய மாட்டிற்கு இரண்டாம் பரிசுக்கான வெற்றி கோப்பினை வழங்குபவர்கள் N.T.பட்டி கோபி அவர்கள் சார்பாக வழங்கப்படுகின்றோம். மற்றும் N.T.பட்டி தீசிதா அவர்கள் சார்பாக சில்வர் அண்டா வழங்குகின்றார்கள். நடைபெற்ற இளஞ்சோடி பந்தயத்தில் மூன்றாம் பரிசினை தட்டி சென்ற மாடு அணைப்பட்டி கிரண் இணைந்து KK பட்டி அவருடைய மாட்டிற்கு மூன்றாம் பரிசுக்கான வெற்றி கோப்பினை வழங்குவர் PMT நண்பர்கள் சார்பாக வழங்குகின்றோம். மற்றும் சில்வர் அண்டாவினை சிறப்பு பரிசாக N.T.பட்டி தீசிதா மாட்டின் உரிமையாளர்கள் சார்பாக வழங்குகின்றார்கள். தீ பெற்ற இளஞ்சோடி பந்தயத்தில் நான்காம் பரிசினை தட்டி சென்ற மாடு சுள்ளிப்பட்டி கருமாத்தூர் மூணுசாமி துணை லோகேஷ் அவருடைய மாட்டிற்கு குத்து வழக்கினை வழங்குபவர்கள் N.T.பட்டி இளைஞரணி சார்பாகவும் குத்து வழக்கினை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். மதன் அவர்கள் சார்பாக குத்து வழக்கு வழங்குகின்றார்கள். நடைபெற்ற இளஞ்சோடி பந்தயத்தில் ஐந்தாம் பரிசினை தட்டி சென்ற மாடு தெற்குப்பட்டி தவப்புதல்வன் ஈஸ்வரன் இணைந்து அவருடைய மாட்டிற்கு சிறப்பு பரிசாக துண்டு மாலையினை வழங்குகின்றார்கள்.
உந்தன் நாமம் புனிதம் அள்ளி வீசுமே. ஓம் நம சிவனே நம, ஓம் நம
சாப்பாடு 10 மணி அன்னதானம் சாப்பிட்டு வீடியோ எடுத்துறேன்.
உலகெல்லாம் ஓம் நம சிவாய.
அப்புறம் சோறு எடுத்து.
உணவை.